Hi hello welcome back to my channel. இன்றைக்கி கல்யாண நாள் கொ பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இது நேற்று எடுத்த வீடியோங்க. சனிக்கிழமை அன்றைக்கி எடு நேற்று எடுத்த வீடியோ இது. இது வந்து இன்றைக்கி நான் மதியானத்துக்கு மேலே தான் விலாக் எடுக்க ஆரம்பித்தேன். நான் மதியம் உங்களுக்கே தெரியும், கடையில் தான் வந்து நாங்கள் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டோம். அதனால் சமைக்கலைங்க. வெளியில் கொஞ்சம் வேலை இருந்தது, வெளியில் போயிட்டோம். அதனால் நாங்கள் மதியானத்துக்கு மேலே தான் சமைக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, அதாவது சத்து மாவு நான் அரைக்கிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, நான் அரைச்சி விற்றுட்ருக்கேன். உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த மாவில் என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு. இந்த மாவில் இது மாதிரிலாம் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஒன்று போட்டிருக்கேன். நல்லாவே வியூஸ் போயிருக்கு, நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருப்பாங்க. அது வந்து நான் எப்படின்னா வறுக்காமல் அரைச்சி எல்லாமே கொடுத்துட்ருந்தேன் நான். இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு இதெல்லாம் செய்யலாம் அதில். அப்புறம் ப்ரௌனி கேக்லேருந்து எல்லாமே செய்யலாம், கஞ்சி வச்சு குடிக்கலாம், எல்லாமே செய்யலாம். அது கொடுத்துட்ருந்தேன். அப்புறம் ஒரு நாலு குழந்தைங்க, குட்டி குட்டி குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பிடுவாங்க இந்த கஞ்சி. ஆறு மாதத்துல குழந்தையிலேருந்து நீங்கள் வந்து அறுபது வயசு வரைக்கும் இது சாப்பிட்லாம், யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாது. இது ஆக்சுவலாக லேபில் கொண்டு போய் டெஸ்ட் பண்ணது தான். இதை நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் எல்லாருக்குமே கொடுக்குறோம். இதுக்கு எஃப்ஐ சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வாங்கியிருக்கோம். அதனால் இது ரொம்ப நல்ல ஹெல்தி கூட. இந்த நாற்பது வயசுக்கு மேலே வர முட்டி வர வலி இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு தெரிஞ்சு லேடிஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இதில் இதில் நான் வந்து எல்லாமே நம்ம நாட்டில் விளையிற சிறுதானியங்கள் தான். அப்புறம் கொஞ்சம் பயிர் வகைகள் இதெல்லாம் சேர்த்து தான் வறுத்து நாங்கள் அரைச்சி இது கொடுக்குறோம். இப்போ நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய வறுக்கிறேன். ஏற்கனவே வந்து நான் கம்மியாக தான் வறுப்பேன். இப்போ இன்றைக்கி வந்து நான் நிறைய வறுக்கிறேன். ஏன்னா ரெண்டு பசங்க வந்து எங்கள் பொண்ணோட படிக்கிற காலேஜில் படிக்கிற பசங்க கேட்டிருக்காங்க. ஹாஸ்டலில் வந்து தங்கியிருக்காங்களா அவங்க. அவங்க வந்து எங்களுக்கு இட்லி தோசைலாம் ஊற்றி சாப்பிட தெரியாது, அம்மா வந்து இந்த மாதிரி வறுத்து க அரைச்சி கொடுத்தாங்கன்னா நாங்கள் கஞ்சி மாதிரி வச்சு குடிச்சிக்குவோம், சர்க்கரை போட்டோ சர்க்கரை இல்லாமையும் அப்படியே நாங்கள் குடிச்சிக்குவோம்னு சொல்லியிருந்தாங்க, கேட்டிருந்தாங்களாம். அதனால் இன்றைக்கி நான் கொஞ்சம் நிறைய வறுக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்படின்னு கேளுங்க, நான் மூணு மணிக்கு வந்து ஆரம்பித்தேன். இவ்வளோ நேரமாக அப்படின்னு யோசிப்பீங்க இல்லை, அஞ்சு மணி வரைக்கும் இதுதான் எனக்கு வேலை இன்றைக்கி. நான் ஒரு ரெண்டு கிலோ கிட்டத்தட்ட எல்லாத்தையும் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, எப்பவும் கம்மியாக தான் செய்வோம். இன்றைக்கி வந்து கேட்குறப்போ மட்டும் வாங்கி, அதாவது ஆர்ட்ரு வா வரப்போ மட்டும் வாங்கி செஞ்சு கொடுப்போம். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் நிறைய வந்திருக்கு. அந்த இட்லி மாவு தனியாக நம்ம வறுக்காமல் அரைப்போம் பார்த்துங்க, அதுலேயும் ஒரு ரெண்டு மூணு ஆர்ட்ரு வந்திருக்கு, இதுலேயும் ரெண்டு மூணு ஆர்ட்ரு வந்திருக்கு. அதனால் இதெல்லாம் வறுத்துட்டு அவங்கள வந்து கொடுக்கணும், மாவை அரைச்சி கொடுக்கணுங்கிறதுக்கு வறுத்து தனியாக வறுக்காமல் தனியாக நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போது இப்போ இது சரின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் பொண்ணு சின்ன பொண்ணு வந்துருச்சு. நாங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் வந்துருச்சு. வந்து தான் அப்புறம் எங் நாங்கள் சாப்பிட்டப்பே எங்களோடய ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு சொன்னது, நேற்று கதையை பாதியிலே விட்டுட்டீங்களே, நீங்கள் சொல்லுங்கள், முழு கதையும் சொல்லுங்கன்னு சொன்னுச்சு. நான் சொன்னேன், நீ போனல்லமா ஓல்டேஜ் ஹோமு, அங்கே ஏதாவது யாராவது சொன்னாங்களான்னு கேட்டால், குழந்தைங்கள விட்டுட்டு வெளியில் வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதாம்மா அவங்களுக்கு.
பெத்த அம்மா அப்பாவெல்லாம் எப்படி கொண்டு வந்து விட்டுட்டு போகிறாங்க பாருங்கம்மா அப்படின்னுது. அப்படி தான் எல்லாமே, அதெல்லாம் இந்த காலத்தில் எல்லாமே மாறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுமா அப்படின்னு சொல்லிவிட்டு அழுவ ஆரம்பிச்சிச்சு. என்ன இல்லைம்மா, ஒரு தாத்தா ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க, அவங்கள கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க, அவங்க எதுவுமே தெ தெரில பாவம் அப்படின்னு சொன்னிச்சு. நம்ம ஊரில் வந்து கிராமம் தேவலான்னு போயிடுச்சுமா இப்போது அப்படின்னு சொன்னிச்சு. ஏம்மா அப்படி சொல்கிற? ஆமாம், இப்போ ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நான்லாம் பார்த்துருக்கேன்ல, நிறைய வயசானவங்களாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் கொண்டு எங்கேயுமே இந்த மாதிரியெல்லாம் கொண்டு விடுறதில்ல. பெத்த அம்மா அப்பா ஒரு பாரமாக நினச்சி பெரும்பகுதி யாருமே கொண்டு விடுறதில்ல. இப்போது நம்ம இங்கே வந்து நகர வாழ்க்கையில் எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாக மாறி போயிடுச்சு. பெற்றவங்களையே வந்து எப்படி நினைக்கிறாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக நினைக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா, அவங்க சூழ்நிலைகள் அப்படி, அவங்க நம்ம இப்போ ஊரில் இருக்காங்கன்னா அவங்களுக்கான சூழ்நிலைகள் அப்படி, இங்கே இருக்கிறவங்களுக்கு சூழ்நிலைகள்லாம் அப்படி. அங்கே வந்து கொல்லை கோ எல்லாமே, அதாவது நிலப்புலங்கள்லாம் இருக்கும், அதில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க இருப்பாங்க. இங்கே இருக்கிறவங்க வ வேலைகளை தேடி ஓட வேண்டியிருக்கு. அப்படிங்கும்போது அந்த பரபரப்பில் அவங்களால பார்த்துக்க முடியாது, அதனால் கொண்டு வந்து விட்டுருப்பாங்க, அப்படி சேஃப்டியாக இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஆமாம் ஆமாம், அது கூட உண்மைதான் அப்படின்னு சொன்னிச்சு. அப்புறம் கேட்டுட்டு இருந்துட்டு, நீ உனக்கு யாரை தெரியும், நீ எப்படி அதை கரெக்டாக சொல்கிற, கிராமத்தில் கரெக்டாக இருக்காங்கன்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லை, எனக்கு வந்து உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து முனியங்குறிச்சியில் அம்மாச்சியோட அம்மா அப்பா இன்னும் தானே உங்கள், அதாவது உங்கள் அம்மாச்சியும் தாத்தாவும் இன்னும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து வயசாகிடுச்சுல்ல, எனக்கு தான் தெரியுமே, அவங்களெல்லாம் மத் பெரியப்பாங்க ரெண்டு பேர். அது சொல்கிற அது வந்து சொல்கிறது வந்து எங்கள் மாமாங்களை சொல்லுது, எங்களை எனக்கு இருக்கிற மாமா மூணு பேர் இருக்காங்க, அவங்கள சொல்லுது அது. பெரியப்பாங்கெல்லாம் நல்லா தானே பார்த்துக்கிறாங்க இன்னுமே அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. ஆமாம் ஆமாம், அது வேணால் உண்மைதான். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் தாத்தாவுக்கு வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு வயசு மேலே தான் இருக்கும், எங்கள் அம்மாச்சிக்கு எண்பதுக்கு மேலே இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இப்போ குழந்த மாதிரி ஆயிட்டாங்க. எங்கள் அம் எங்கள் அம்மா தான் நாங்கள் எங்கள் அம்மாச்சி அம்மான்னு தான் கூப்பிடுவோம், எங்கள் தாத்தாவை தா தாத்தா தாத்தான்னு கூப்பிடுவோம். அம்மாச்சி வந்து அந்த ஊர்லேயே இருந்ததுனால நாங்கள் பெரும்பகுதி அம்மான்னு தான் கூப்பிடுவோம் நாங்கள். அதனால் எங்கள் அம்மாவையும் எங்கள் தாத்தாவையும் பார்த்துக்கிற விதங்கிறது எங்கள் மாமாங்க மூணு பேரும் அப்படி பார்த்துப்பாங்க. அதனால் அது சொன்னுச்சு. அது சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பெருமையாகவும் இருந்துச்சு. பரவாயில்ல அம்மா இதை இதெல்லாம் வந்து அந்த பொண்ணு வந்து கவனிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. நான் ஏன்னா நான் போகும்போதெல்லாம் எங்கள் அம்மாச்சி தாத்தாவை பார்க்குறதுக்கு என் பொண்ணுங்களை ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போவேன். அழைச்சிட்டு போய் எங்கள் அம்மாச்சி தா தாத்தா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவேன் எப்போவுமே. நான் போய் அங்கே தங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டில் தங்குறேன்னா, இப்போ கூட பொங்கலுக்கு போனப்போ நான் போயிருந்தேன். அப்போ நான் பார்த்துட்டு அவங்க காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வந்தேன். ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப பார்க்கும்போதே என் பிள்ளைங்கள பார்த்தா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். பார்த்துட்டு நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவேன் எப்போவுமே. அவங்களுக்கு வந்து நாங்கள் நாலு பேரும், அதாவது இப்போ நான், என் தங்கச்சி, என் தம்பிங்க ரெண்டு பேர், நாங்கள் நாலு பேர் தான் முதல் பேர பிள்ளைங்க அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். எங்கள் மாமாவுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் எனக்கு எங்கள் நான் பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் தான் எங்கள் மாமாவுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சு. அதனால் நாங்கள் நாலு பேரும் முதல்ல கொஞ்சம் செல்ல பேர பிள்ளைகள். அப்புறம் இப்போ த எங்கள் மாமா பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொஞ்சம் அவங்களும் பேர பிள்ளைகள் தான். இருந்தாலும் நாங்கள் ஃபஸ்ட்டு இருக்கிறதுனால நாங்கள் கொஞ்சம் செல்ல பேர பிள்ளைகள். இன்றைக்கும் நாங்கள் அம்மான்னு தான் கூப்பிடுவோம் எங்கள் அம்மாச்சியை. அதுக்கு வந்து அவங்க வச்சிருந்த விதம் அப்படி எங்களை, அதனால் அம்மான்னு தான் கூப்பிடுவோம் நாங்கள்.
அதெல்லாம் எனக்கு பழைய ஞாபகம்லாம் வந்துடுச்சு. எங்கள் பொண்ணு அந்த சொன்னோடனே எனக்கு அந்த நாங்கள் சின்ன பிள்ளைலாம் அவங்க வீட்டில் வளர்ந்த விதம் இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. அதெல்லாம் யோசிச்சு எங்கள் பொண்ணுகிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் கேட்டுச்சு, இல்லை இல்லை நீங்கள் பழ நேற்று சொன்னீங்களே அந்த கதையை பாதியிலே விட்டுட்டீங்க, முதல்ல அந்த கதைக்கு வாங்கன்னு சொன்னுச்சு. நான் எதோட விட்டேன்னு தெரியலையே, நீ கதை பார்த்தியா, நீ கே எப்படி கேட்குறேன்னு. ஆமாம் நேற்று நான் நீங்கள் சொல்லியிருந்த கதையை வீடியோ நான் தான் எடுத்தேன், நான் வீடியோவில் பார்த்தேன், நீங்கள் மீதி கதையை சொல்லுங்கன்னு சொன்னிச்சு. எதோட விட்டேன்னு. இல்லை அந்த ரா இளவரசி வந்து எனக்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு பண்ணணும்னு சொன்னாலா, அதனால் அந்த இளவரசன் வந்து தங்கச்சிக்கே ப கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு சொல்ல வந்தார், அப்படி தானே சொல்லியிருந்தீங்க அப்படின்னு. ஆமாம் அதுதான் உண்மையும் கூட. அந்த இளவரசன் வந்து தங்கச்சிக்கே ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே சரின்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இளவரசி வந்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிது. என்னென்னா, எனக்கு வந்து அடுத்த நாட்டு இளவரசன்லாம் வேண்டாம், நான் வந்து வேலை செஞ்ச, அதாவது எனக்கு தொழில் கற்றுக் கொடுக்க வந்த குருவோட பையனையே நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவரையே கல்யாணம் பண்ணி வச்சுருங்கன்னு சொல்லுது. அப்போ அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இது தானே. அதனால் உடனே அந்த நாட்டு ராஜா வந்து பெரிய ஆடம்பரமான கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. ஆனால் ராஜாவுக்கு வந்து ஒரு ஒரு உறுத்தலாகவே இருக்குது. என்ன உறுத்தல்னா, நம்ம வந்து ஒரு நம்ம ஒரு ஒரு குழந்த வச்சுருந்து கரெக்டாக கட்டி கொடுக்க முடியலையேங்கிற ஒரு உறுத்தல் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போது அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, பாதி ராஜ்யத்தை கொடுத்து அந்த பொண்ணை பெரிய ஆளாக்கிடணும் அப்படின்னு சொல்லி பாதி ராஜ்யத்தை கொடுத்துட்றாரு. ஆனால் நான் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த இளவரசி வந்து ரொம்ப தந்திரகார இளவரசின்னு சொல்லியிருக்கேன்னா, அதனால் அந்த இளவரசி என்னென்ன யோசிக்க முடியும்னா, இது என்ன யோசித்து யோசித்து அந்த குருவோட பையனை கட்டிக்குதுன்னா, தனக்கு கீழே ஒருத்தன் இருக்கணும், அவன் வந்து தான் பேச்சை மட்டும் தான் கேட்கணும், அவன் தன்னால் மட்டும்தான் பெரிய ஆளாக இருக்கணும் அப்படின்னு யோசித்து அவனை கட்டிக்குது. ஏன்னா அவனை தான் நம்ம என்ன சொன்னாலும் அவனை பேச்சை கேட்டுட்டு கிடப்பான் அப்படின்னு. அப்போ அந்த குருவோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அது என்ன சொல்லுதுன்னா, என்னால் தான் உனக்கு அந்த சொத்து வந்துச்சு, என்னால் தான் நீ பெரிய ஆளானேன்னு சொல்லி சொல்லி அவன் மனசில் அதை விதைச்சிருது. அந்த ராஜாவோட பையனும் ஆமாம் நம்ம பொண்டாட்டி வந்தோடனே தான் நமக்கு எல்லாம் வந்தது அப்படின்னு சொல்லி அவனும் அதை வந்து ரொம்ப ஏற்றுக்கிறான். ஏற்றுக்கிட்டு ரொம்ப சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தான் பொண்டாட்டி தானே அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் ஏற்று ஏற்றுக்கிட்டு எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். இவளுக்கு இவ வந்து என்னென்னா எப்போ பார்த்தாலும் அந்த நாட்டில் அது நடக்குது, இந்த நாட்டில் இது நடக்குது, அது அப்படி நடக்குது, இது இப்படி நடக்குதுன்னு எல்லாத்தையும் வந்து புருஷனுக்கிட்ட வந்து அவன் வீட்டுக்கு வந்தாலே அவள் வந்து அங்கே அந்த நாட்டில் அது அந்த இது வாங்கியிருக்காங்களா, இந்த நாட்டில் இந்த நாட்டுக்கு இளவரசிக்கு வந்து அவ்வளோ வைரம் வாங்கியிருக்காங்களா, இந்த நாட்டு இளவரசிங்க வைடூரியம் வாங்கியிருக்காங்களா, அந்த காலத்தில் இதெல்லாம் வைரம் வைடூரியம்ங்கிறதெல்லாம் அப்போல்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயமே கிடையாதுல்ல. அப்போ வந்து பண்டமாற்று முறை இருந்ததுனால ஈஸியாக வாங்குவாங்கல்ல. அதனால் எதுவுமே ராஜா ராணி அந்த ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இளவரசி ராஜா ராணியெல்லாம் இருக்கும்போது அவங்களாம் வசதியாக தானே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சரின்னு சொல்லி அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்தடுத்த நாட்டு இளவரசர்களை கட்டிக்குவாங்க. இப்போ இந்த ராஜா சொன்ன பார்த்தீங்களா, அவ அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தன்னோட மகனை ராஜாவாக்கிட்டு அந்த சொந்தத்துலேருந்து ஒரு பொண்ணை எடுத்து கல்யாணம் பண்ணி வச்சு, அதாவது சொந்தம்னா அப்போ நான் நான் அந்தந்த நாட்டு ராஜாக்கள் தானே சொந்தங்கள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த ராஜா வேறு ஏதோ ஒரு நாட்டோட ராஜாவை ராஜாவோட பொண்ணை வந்து இவருக்கு கட்டி வைக்கிறதுக்காக யோசிக்கிறாரு. இப்போ அதே மாதிரி அந்த பையனை கேட்கும்போது சரிப்பா உங்கள் விருப்பம் நான் கட்டிக்கிறேன்னு சொல்கிறான். அவனும் கட்டிக்கிறான், கல்யாணம் பண்ணிக்கிறான். இதை கல்யாணம் பண்ணி ரெண்டு பேருக்குமே இவங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன், அதாவது தன்னோட தங்கச்சிக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன், அந்த இளவரசி இளவரசிக்கும் இந்த இளவரசனுக்கும் ஒரு பொண்ணு ஒரு பையன், ரெண்டு பேருக்குமே குழந்த பிறக்குது. அப்போ வந்து அந்த நான் இளவரசன் அந்த ராஜா வந்து கடைசியில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு இறந்துடுறாரு. என்ன இறக்கு இறந்துடுறாருன்னா, நீ வந்து தன்னோட தங்கச்சி பையனுக்கு பொண்ணு கொடுத்து நீ வந்து இந்த சா அந்த அந்த சாம்ராஜ்யத்தில் பாதியை கொடுக்கணும். ஏன்னா இந்த ராஜா அந்த இளவரசன் இருக்கான்ல, அவன் ரொம்ப புத்திசாலியானவன். அதனால் நீ வச்சிருக்கிற எல்லா ராஜ்யத்துலேயும் பாதியை வந்து தன்னோட பொண்ணோட பையனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறந்துடுறாரு. சரின்னு சொ இவனும் சரிப்பா நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். இப்போ வந்து அந்த ராஜா வந்து சத்தியம் வாங்கிட்டு செத்துறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவனும் ஒத்துக்கிட்டதுனால இப்போ இந்த கதையை இதோட தொடர்ச்சி வந்து நாளைக்கு பாருங்கள். மீதி கதையை நான் சொல்கிறேன்.